திமிர் பிடித்த பாரதியின் ரசிகை என்று ஆணவம் கொள்ளும் தமிழச்சியின் அன்பு வணக்கங்கள். கவி நிலவு FM நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்று நான் பேச இருப்பது நான் வாசித்த ஒரு படைப்பு. எனக்கு தந்த அனுபவத்தையும் எனக்குள்ளே ஏற்படுத்திய மாற்றங்களையும் வைத்து சுயம் சார்ந்து விரும்பி உங்கள் முன் வைக்கின்றேன். தவறென்றால் பொறுத்தாள்க. இந்த உலகில் எனக்கு பிடித்த ஒரே ஒரு கவிஞர், ஒரே கவிஞர். அவரின் படைப்புகளை பற்றி சாதாரண அறிவுள்ள என்னை போன்றவர்களால் விமர்சிக்க இயலாதுதான். அவன் என் தந்தை, என் தாய், என்னை ஒரு கவிஞனாக்கிய இளம் தென்றல். அவனிடம் பின்னி பிணைந்துள்ள என் சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவே இங்கு வந்துள்ளேன். பாராட்டுவதும் சீராட்டுவதும் உங்களுடைய விருப்பம். சுட்டு வீழ்த்தியே புத்தி வருத்திட சொல்லுவேன், குத்தி கொள்ளுவேன், தட்டி பேசுவருண்டோ சிறைக்குள்ளே தள்ளுவேன் என கொக்கரித்த அந்நியருக்கு ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று விடுதலை பெறுவதற்கு முன்பே விடுதலை இசைத்த முண்டாசு கட்டழகன், முறுக்கு மீசை சொந்தக்காரன், எட்டயபுரத்து கவிஞன் பாரதி. சும்மா அதிருதுல. பாரதி என்ற பெயரை உச்சரித்தாலே நமக்குள் எழுச்சியும் வீரமும் தானாகவே ஆர்ப்பரிக்கும். உண்மைதானே? எனக்கு பிடித்த அமரகவி. உலகின் மிக சிறந்த கவிஞர் வெறும் கவிஞரா? இல்லை, அவர் ஒரு புரட்சியாளர், அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அவர் ஒரு ஆர்வலர், அவர் ஒரு பெண்ணியவாதி, அவர் ஒரு பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். பாரதியின் கவிதைகள் தமிழ் மக்களுக்கு உணர்ச்சி ஊட்டும்படி பாடப்பட்ட அருமையான கவிதைகள். அத்தோடு கவிதைகளை வாசிக்கும் போது மனம் அனல் கொள்ளும். அவர் உணர்ச்சி கவிஞர். இந்த சமுதாயத்தை அந்தக்கார இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்கு பாடுபட்ட சுதந்திர புருஷன். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று பேசியவர் என் பாரதி. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று பேசியவன் என் பாரதி. இந்த நாட்டில் சுதந்திர வரலாற்றில் அவன் பங்களிப்பு அதிகமாக இருந்ததால் இருண்டு கிடந்த இளைஞர்களின் மனதில் வெளிச்சமேற்றியவன் என் பாரதி. அக்னி குஞ்சொன்று கண்டேன், என்று பேசியவன். அந்த வார்த்தை பின்னாளில் ஆயிரம் ஆயிரம் பேர் எடுத்து பேசிவிட்டார்கள். அவன் காலத்திற்கு பின்பு அவனே ஒரு அக்னி குஞ்சுதானே. அதனால் தான் அவன் கவிதை அனலாக தெரிக்கிறது என்றால் மிகையாகாது. அவன் ஒரு நெருப்பு சூரியன் மட்டுமல்ல, குளிர்ந்த சந்திரனும் தான். நின்னையே ரதி என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா, நின்னையே ரதி என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா என்ற கவிதையை படிக்கும்போது மனம் அழகான ஒரு உணர்வுடன் அமைதிப்படுகிறது. உன் கண்ணீர் என்ற கவிதையை வாசித்தால் மனம் குளிரும். ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து நாட்டின் மீது தீராத காதல் கொண்டு அவரது தீர்க்கமான பார்வையும் நாட்டின் வளம் குறித்த கற்பனையும் எவ்வளவு அழகானது தெரியுமா? வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளித்தளம் அனைத்தும் கோயில் செய்வோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டி.